தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்ம உறவின்முறை சங்கம் சார்பில் 5ஆம் ஆண்டு நவராத்திரி பூஜை குடும்ப விழா கோவை அசோக் நகரில் உள்ள மீட்டிங் ஹாலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பெற்றோர் தங்கள் குழந்தைகளுடன் பங்கேற்று அவர்களது கல்வியை தொடங்கி வைத்தனர். இந்த நாளில் கல்வி, கலைகள், விளையாட்டுப் பயிற்சிகள் போன்றவற்றை தொடங்குவது விசேஷமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் குழந்தைகளின் கல்வியை தொடங்கி வைக்கும் வித்யாரம்பம் எனும் எழுத்தறிவித்தல் நிகழ்ச்சி நடந்தது. பரப்பி வைக்கப்பட்டுள்ள நெல்லில் அ என்று எழுதி குழந்தைகள் தங்கள் கல்வியை தொடங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்ம உறவின்முறை சங்கம் தலைவர் IS பழசு ஆறுமுகம், துணைத் தலைவர் கள் வீர் வள்ளிநாயகம், எஸ் சீனிவாசன், துணைச் செயலாளர்கள் ப. மருதன், ஏ. ரவி, ஏ. சுப்பையா ஆகியோர் செய்திருந்தனர்.